அப்புறம் இது பார்த்திங்கன்னா டிப்ளமா கோர்சஸ் நிறையா இருக்குது. எல்லாருமே டிப்ளமானா D D M E, D diploma in electrical engineering, diploma D C, diploma computer engineering, diploma electronics and communication engineering, diploma D M E, diploma mechanical engineering. So இதெல்லாம் பாலிடெக்னிக்ஸில் இருக்குது. எல்லாம் இன்ஜினியரிங் டிப்ளமா கோர்சஸ். இதெல்லாம் இதெல்லாம் வந்து காலகாலமாக யாருக்கும் சொல்லித்தர தேவையில்ல, எல்லாருமே டென்த்து முடிச்சுட்டு போவாங்க. பட் இது தவிர வந்துட்டு உங்களுக்கு வந்து +2 முடித்தோடனே அதர் சைடு இதில் இருக்குது, அக்ரிகல்ச்சர் சைடில் இருக்குது. அக்ரிகல்ச்சரில் பார்த்தீங்கன்னா டிப்ளமா இன் அக்ரிகல்ச்சர் இருக்குது, டிப்ளமா இன் ஹார்டிகல்ச்சர் இருக்குது, ரெண்டு கோர்சஸ் இருக்குது. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி மூலிமா நீங்கள் டுவெல்த்து படிக்கணும். அதுக்கு கம்பல்சரியாக physics, maths, physics, chemistry, biology படிச்சிருக்கணும். டிப்ளமா இன் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங்க்கு வந்து மேத்தமெட்டிக்ஸ் கூட இருக்கணும். அக்ரிகல்ச்சர் எப்படி நான் அது சொன்னேன்னா அதே பிஎஸ்சி பார்த்தா அந்த டிப்ளமோ. இதெல்லாம் டூ இயர்ஸ் கோர்சஸ். ஆனால் +2 படிச்சிருக்கணும். அந்த இன்ஜினியரிங் டிப்ளமாவுக்கு டென்த்து படித்தா போதும். இதுக்கெல்லாம் +2 வந்து சயின்ஸ் குரூப்பில் பண்ணியிருக்கணும், எஸ்பெஷலி வித் பயாலஜி. இது நீங்கள் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி மூலிமா அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு இது கவர்மெண்ட் காலேஜஸில் நடத்துகிறாங்க அந்த கோர்சஸ்ஸு. இது பியூர் எப்படின்னா வந்து கரிக்குலம் பேஸ்டோட மெயினாக ப்ராக்டிக்கல் ஸ்கில் பேஸ்டு இது மாதிரி. So directly you can become an agriculture officer, assistant agriculture officer, assistant horticulture officer, assistant agriculture engineer அப்படின்ட்டு நிறைய அந்த பேங்க்ஸில், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நபார்டு, அப்புறம் அக்ரிகல்ச்சர் ஸ்டேஷன்ஸ், ரீஜனல் ஸ்டேஷன்ஸு, மாவட்ட வாரியாக நிறையா அக்ரி இது இருக்கும். விவசாயத்துக்கு வேளாண்மைக்குன்னு கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் இருக்குது. அங்கே போய் நீங்கள் அசிஸ்டண்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராக, அசிஸ்டண்ட் ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸராக, அக்ரிகல்ச்சர் இன்ஜினியராக போகலாம். இது வந்து பியூர் அது ஜாப் ஓரியன்டுக்காக தான் வந்து கவர்மெண்ட் இது பண்ணி, ஏன்னா அவங்க ஸ்கில்டு பீப்புள் வந்து தேவைப்படுது. அதனால் வந்து இது very easy to get government jobs. அப்படின்னா ப்ரைவேட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து நர்சரிஸில் ஒர்க் பண்ணலாம், அக்ரிகல்ச்சர் ஃபீல்ட்ஸில் ஒர்க் பண்ணலாம், ஃபெர்டிலைசர் கம்பெனிஸு, பெஸ்டிசைட் கம்பெனிஸில், அது மாதிரி நிறைய இடத்துல போகலாம். ப்ரொடக்ஷன் போகலாம், சேல்ஸ் போகலாம், சர்வீஸ் போகலாம், எல்லாமே போகலாம். ஆனால் very easy for people under privileged, financially பிரச்சனையில் இருக்கவங்க +2 முடிச்சுட்டு பிஎஸ்சி, எம்எஸ்சி அப்படிலாம் படிக்காமல் ஜாப் ஓரியன்ட் கோர்ஸ் எடுத்துகிட்டு அவசரப்படுறதுக்கு இந்த மாதிரி கோர்ஸ் எடுத்து படிங்க. இன்ஜினியரிங் எல்லாம் வந்து அஃபோர்டபுளாக இல்லைன்னா நீங்கள் அக்ரிகல்ச்சரும் அஃபோர்டபுளாக இல்லைன்னா நீங்கள் இதை எடுத்து படிக்கலாம். Thank you.